சில்லி காலிஃப்ளவர் அது வந்து ரொம்ப சிம்பிள், ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் ஃப்ரையாக சொல்கிறேன், இன்னொரு நாள் வந்து அதை எப்படி சில்லி பரோட்டாலாம் எப்படி இருக்குது அந்த மாரி சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரை என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க. ஒரு கொதி வந்துன்னு அந்த காலிஃப்ளவரை போடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க, கொஞ்சமாக உப்பு. கரெக்டாக ஒரு கொதி தான் வரணும், அதுக்கப்புறம் அதிகமாக கொதிக்கக்கூடாது. அதை வடிகட்டிடுங்க. அது ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா அதில் காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப கம்மியாக போட்டுக்கணும், மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம் ரொம்ப கம்மியாக. அதுக்கப்புறமா ஒரு ஒரு கிளாஸ் வந்து மைதா மாவுனா அரை கிளாஸ் வந்து சோள மாவு அந்த அளவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு விஷயம் பண்ணலாம். எல்லாமே டைரெக்டாக தூளை போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா எனக்கு அந்த காலிஃப்ளவர் உள்ள மசாலா போக மாட்டேங்குது அப்படின்னா இதை எல்லாத்தையுமே ஒரு தனி பாத்திரத்தில் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு மசா அந்த நம்ம பஜ்ஜிக்கெலாம் மாவு எப்படி வருது அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா அந்த காலிஃப்ளவர் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.